ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. கண்ணே சிறு பொன்னே உறங்கு நீ உறங்கு. மணியே சிறு ஒளியே உறங்கு நீ உறங்கு. ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. முத்தே என் சொத்தே உறங்கு கண்ணுறங்கு. முதலே முழு நிலவே கண்ணயர்ந்து நீ உறங்கு. ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. ஒளியே என் ஒளியே உறங்கு கண்ணுறங்கு. ஓடும் சிறு கடலே உறங்கு நீ உறங்கு. ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. ஒளியே என் ஒளியே உறங்கு கண்ணுறங்கு. ஓடும் சிறு கடலே உறங்கு நீ உறங்கு. ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. அண்ணா வந்திடுவார் நாமும் விளையாடிடலாம். அப்பா வந்திடுவார் நல்ல கதையும் கேட்டிடலாம். ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. சின்னஞ்சிறு பூவே உறங்கு நீ உறங்கு. செல்ல சிறு கனியே உறங்கு நீ உறங்கு. ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. மழையே சிறு மழையே உறங்கு கண்ணுறங்கு. மானே சிறு தேனே உறங்கு நீ உறங்கு. ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. அக்கா வந்திடுவார் அன்பாய் இருந்திடுவார். தாத்தா வந்திடுவார் தங்கமாய் பார்த்திடுவார். பாட்டி வந்திடுவார் பாசமாய் பார்த்திடுவார். ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. மாமா வந்திடுவார் மங்களம் செய்திடுவார். அத்தை வந்திடுவார் அன்பாய் அரவணைப்பார். ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. சொந்தங்கள் நம் பந்தம் எல்லாம் உன் அருகினிலே. நீ செல்லமாய் காத்திடுவாய் கண்ணே நீ உறங்கு. ஆனந்தமாய் நீ உறங்கு அமைதியாய் நீ உறங்கு. ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு. ஆரிரரோ ஆராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. நீ அழுதால் முளை வருமே நீ சிரிக்க நரி வருமே. நம் தெய்வம் காத்து நிற்க கலங்காமல் நீ உறங்கு. ராராரோ ராராரோ ஆராரீராரிரரோ ஆராரோ ராராரோ ஆராரீராரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. லா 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 லா. ஆல மரக்கிளையே உறங்கு கண்ணுறங்கு. என்னை பிறந்தாயே உறங்கு நீ உறங்கு. அழகு கண்ணே நீ உறங்கு, அழகு பொன்னே நீ உறங்கு, இதமாய் நீ உறங்கு, மிதமாய் நீ உறங்கு. உறங்கு கண்ணுறங்கு மயிலே நீ உறங்கு, மானே சிறு தேனே உறங்கு நீ உறங்கு. அம்மா தாலாட்ட நீயும் உறங்கிடுவாய், கண்ணே சிறு பொன்னே என் முத்தே மணிமாலையே. உறங்கு கண்ணுறங்கு செல்லமாய் நீ உறங்கு, நான் பாட நீ உறங்கு கண்ணுறங்கு நீ உறங்கு. ஆராரோ ஆராரோ நான் தாலாட்ட நீ உறங்கு, ஆரிரரோ வாராரோ அழகு கண்ணே நீ உறங்கு. கண்ணே சிறு பொன்னே உறங்கு நீ உறங்கு, மணியே சிறு ஒளியே கண்ணயர்ந்து நீ உறங்கு. செல்லமே நீ உறங்கு, சமத்தே நீ உறங்கு. நாளை விளையாட நம் சொந்தங்கள் இங்கு வந்திடுமே. உறங்கு கண்ணுறங்கு செல்லமே நீ உறங்கு.